பாரு நீ என்ன பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மதுரையில் இருக்கிற மாநில அண்ணன் மேல ரொம்ப அன்பு உள்ளவன். என்னத்தையாவது பேசி வைக்கிறா. நான் ஒவ்வொரு நாளும் உன்னால பெரிய இடையூறா இருக்கு. ஒன்னுலேருந்து வெளியில நின்றுட்டு நீ என்னத்தையாவது பேசிட்டு போ. இதுக்குள்ள இருந்தா என்னை கேட்காம நீ எதையும் பேசக்கூடாது. அப்படிலாம் நம்ம கொள்கை இல்லைப்பா. திருமாவளவனை பேசுறதோ மற்றவங்களை விமர்சிக்கிறதோ அதெல்லாம் நம்ம கோட்பாடு இல்லை. நீ எங்கே போவியோ எங்கே போவியோ, அது நீ தனியாக நின்றுக்கிட்டு இயங்கிட்டு நீ ஒரு வளையல் நடத்துவியோ அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அது உன் விருப்பம்.
இது சாட்டை துரைமுருகனை கண்டிச்சு seeman பேசுனதுன்னு நம்ம ஆளுங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிற ஒரு ஆடியோ. இந்த ஆடியோ உண்மையா பொய்யான்லாம் நமக்கு தெரியாது. இந்த ஆடியோவில் பேசியிருக்கிறது உண்மையிலேயே seeman தானா? அப்படியே பேசுனது சீமானாவே இருந்தாலும் அது சாட்டை துரைமுருகனை கண்டிச்சுதானா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கன்ஃபார்மா தெரியாது. அது நமக்கு தேவையும் இல்லை. ஏன்னா சீமானுக்கும் உண்மைக்குமே எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால இந்த ஆடியோ உண்மையா பொய்யாங்கிற ஆராய்ச்சியெல்லாம் தூக்கி குப்பையில எறிஞ்சிட்டு இந்த ஆடியோவில் seeman பேசுற மாதிரி இருக்குதுல்ல ஒன்று ரெண்டு விஷயங்கள், அந்த ஒன்று ரெண்டு விஷயங்களை பத்தி மட்டும் நாம பேசுவோம். இந்த ஆடியோவில் அண்ணன் seeman என்ன சொல்றாரு? திருமாவை விமர்சிக்கிறது நம்ம கட்சியோட கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, அது நம்மளோட வேலை கிடையாது அப்படின்னு ரொம்ப நல்லவர் மாதிரி பேசுறாரு. இதை பேசுறதுக்கு அண்ணனுக்கு யோகிதை இருக்குதா என்ன? அண்ணன் அந்த அளவுக்கு நல்லவரா என்ன? seeman தான் திருமாவை நேரடியா அதிகமான தடவைகள் விமர்சிச்சு பேசுனது கிடையாதே தவிர, அந்த பக்கம் தம்பிகள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க, இந்த சாட்டை துரைமுருகன் இன்னும் ஒரு 5-6 ஓட்ட உடச தம்பிகள்லாம் இருக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் காலங்காலமா திருமாவை விமர்சிக்கிறதையே ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதை அண்ணன் என்னைக்கும் கண்டிச்சு பேசுனதே கிடையாது. அதை தடுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் அண்ணன் எடுத்ததே கிடையாது. இன்னைக்கு திடீர்னு வந்து திருமாவை விமர்சிக்கிறது நம்ம கட்சியோட கொள்கை கிடையாது, அது நம்மளோட வேலை கிடையாதுன்னு அண்ணன் ரொம்ப நல்லவர் மாதிரி பேசுனா உடனே நாம நம்பிடுவோமா? அண்ணனுக்கும் சரி தம்பிகளுக்கும் சரி தோழர் திருமாவை விமர்சிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன யோகிதை இருக்குது? அதுவும் இந்த சாட்டை துரைமுருகன் அந்த பக்கம் ஒரு 5-6 ஓட்ட உடச தம்பிகள்லாம் இருக்கிறானுங்க, அவனுக்கெல்லாம் பண்ற அநியாயம் இருக்குது. தோழர் திருமா இவனுங்களோட கொள்கை எதிரியாம், தமிழ் தேசியத்தை அழிக்கிறதுக்கு தோழர் திருமா துடியா துடிக்கிறாராம் அப்படின்னு வளைச்சு வளைச்சு ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த ஓட்ட உடச தம்பிகளுக்கெல்லாம் என்ன கொள்கை புரிதல் இருக்குது, என்ன கொள்கை கூந்தல் இருக்குதுன்னு தோழர் திருமாவை தங்களோட கொள்கை எதிரின்னு பேசி வயிறு வளர்த்துக்கிட்டு திரியிறானுங்க. இந்த ஓட்ட உடச தம்பிகள்லாம் எப்பேற்பட்ட ஒரு கூமுட்ட கூட்டத்தை வளர்த்து வச்சிருக்கிறானுங்கன்னு நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, உங்களுக்கு தெரிஞ்ச நாம் தமிழர் தம்பி எவனாவது இருந்தான்னு வைங்க, அவன்கிட்ட கேட்டு பாருங்க, தோழர் திருமா எப்படி, திருமாவளவனை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பாருங்க. திருமா ரொம்ப டேஞ்சரான ஆளுங்க, தமிழ் தேசியத்துக்கே அவர் எதிரிங்க, தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு திருமாவளவன் எதிரிங்க அப்படின்னு தான் ஒரு பதில சொல்லுவானுங்க. அப்படி ஒரு கூமுட்ட தம்பிகள் கூட்டத்தை தான் இந்த ஓட்ட உடச தம்பிகள்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறானுங்க. என்னடா உங்க கொள்கை, அப்படி என்னதான்டா உங்ககிட்ட கொள்கை இருக்குது? அத்தனை பேரும் ஆட்டுப்புழுக்க அள்ளுனாவே போதும், அத்தனை பேரும் அம்பானி ஆயிரலாம்னு அண்ணன் பேசுறாரு. அதை ஒரு கொள்கை கூந்தல்னு நம்பிக்கிட்டு அண்ணன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
நீங்க திருமாவளவனை கொள்கை எதிரிங்கிறீங்க. ஏன்டா கொள்கைனா என்னன்னு தெரியுமாடா உங்களுக்கு? உங்களை எல்லாம் நினைச்சு எதுல சிரிக்குதுன்னு தான் எனக்கு தெரியல. ஆனா அண்ணா தான் நேரடியா பேச முடியாத விஷயங்களை எல்லாம் இந்த மாதிரி ஓட்ட உடச தம்பிகளை எல்லாம் விட்டு பேச சொல்லி பின்னாடி நின்று ஆனந்தமா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார்ல, அது இப்ப அண்ணனுக்கு எதிராகவே திரும்பி நிக்குது. ஓட்ட உடச தம்பிகள்லாம் அசுரத்தனமா வளர்ந்து நிக்கிறானுங்க. சாட்டை துரைமுருகனை பத்தியே தம்பிகள்லாம் என்ன பேசிக்கிறானுங்க, அது சாட்டை இல்லாம நாம் தமிழர் கட்சி இனிமேல் கிடையாதுப்பா, அண்ணனும் சாட்டை துரைமுருகனும் கிட்ட கிட்ட சமந்தான், சாட்டை துரைமுருகன் இல்லாத நாம் தமிழர் கட்சிங்கிறதெல்லாம் இனிமே வாய்ப்பே இல்லை. ஏன்னா அண்ணன் திமுகவை எல்லாம் அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரு. ஆனா சாட்டை பூந்து விளையாடுறாப்புல, வேற லெவல்ல பேசுறாப்புல. ஸோ சாட்டை இல்லாத நாம் தமிழர் கட்சியெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுறானுங்க. சாட்டையும் அண்ணனும் கிட்ட கிட்ட சமம்ங்கிற லெவலுக்கெல்லாம் வந்துட்டானுங்க. நாளைக்கு அண்ணனையே தூக்கி குப்பையில எறிஞ்சிட்டு சாட்டை தான் எல்லாம்ங்கிற நிலைமையெல்லாம் என்னைக்கு வேணும்னாலும் வரலாம். ஸோ அண்ணன் உருவாக்குனது இப்போ அண்ணனுக்கு எதிராகவே திரும்பி நிற்கிது. மற்றபடி இந்த ஆடியோவை ரொம்ப நாளாக தம்பியாக இருக்கிற என் நண்பர் ஒருத்தர்கிட்ட போட்டு காட்டினேன். அவர் இந்த ஆடியோவை முழுசாக கேட்டுட்டு அவர் ஒரு விஷயம் சொன்னார், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவர் என்ன சொன்னார்னா, சாட்டை துரைமுருகன் பேசுனதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியல, அதையெல்லாம் சமாளிக்க முடியலன்னு அண்ணன் இப்படி அழுது புலம்புறாரு. இப்படி அழுது புலம்புறதுக்கு அண்ணனுக்கு யோகியதை இருக்குதா? எங்களை பற்றி அண்ணன் என்னைக்காவது யோசிச்சிருக்கிறாரா? அண்ணன் பேசுனதுக்கெல்லாம் முட்டு கொடுக்கறதுக்கு நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம், இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதை அண்ணன் என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கிறாரா? அண்ணன் என்னைக்காவது யோசிச்சு பேசியிருக்கிறாரா? அவர் பாட்டுக்கு மேடையும் மைக்கும் கிடைச்சிருச்சுன்னு நான் ஆட்சிக்கு வந்தோடனே என்கிட்ட இருந்து ஜிஎஸ்டியை வாங்கிட சொல்லு பார்ப்போம், கர்நாடகாவுக்கு கரண்ட்டை போயிட சொல்லு பார்ப்போம், இந்த மழை வெள்ளத்தையெல்லாம் வந்துட சொல்லு பார்ப்போம் அப்படின்னு வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதையெல்லாம் யாரு முட்டு கொடுத்து காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது? நாங்க தான். அண்ணங்கிட்ட சாட்டை துரைமுருகனுக்கு அனுப்புறதுக்கு 1-2 ஆடியோக்கள் தான் இருக்குது. நாங்கெல்லாம் அண்ணனுக்கு அனுப்பணும்னா ஆயிரக்கணக்கான ஆடியோக்கள் இருக்குது, வாட்ஸ்அப்பை வெடிச்சிடும். அதனால அண்ணன் எங்களோட கஷ்டத்தையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பொச்சை சாத்திக்கிட்டு இருக்கிறது நல்லது அப்படின்னாரு. மற்றபடி அண்ணன் புதுசா கார் வாங்கியிருக்கிறாராம். புதுசா வாங்கின காரை வேணும்னா நீ வச்சுக்க, கட்சியை நாங்க வச்சுக்கிறோம்னு அண்ணங்கிட்டயே டீல் பேசுற அளவுக்கு தம்பிகள்லாம் டெவலப் ஆகிருக்கிறது ஒரு வகையில நமக்கு சந்தோஷம்தான். ஏன்னா இவனுங்கெல்லாம் இல்லைன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்கு நாம என்ன பண்றது? இவனுங்களை மாதிரி கிறுக்குத்தனமாகவும் கேனத்தனமாகவும் பேசுறதுக்கு இந்த உலகத்திலேயே ஆள் கிடையாது. செவ்வாய் கிரகத்துல புதுசா ஆர்டர் கொடுத்து செஞ்சாதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.